Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போகிற topic the Victorian age from social history of England to paper. ஒரு இன்ஃபர்மேஷன் என்னன்னா, நான் ஜென்ரல் இங்கிலீஷ் பேப்பர் யூனிட் 1ல இருந்து யூனிட் 5 வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா டாபிக்ஸும் நான் ஆல்ரெடி நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கேன், வீடியோஸாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் நிறைய பேர் PDF link கேட்கறதுனால I have created a PDF link from unit 1 to unit 5. எல்லா டாபிக்ஸும் காம்போசிஷன் வரைக்கும் எல்லா டாபிக்ஸும் PDF லிங்காக இப்போ அவைலபிளாக இருக்குது. பர்ச்சேஸ் பண்ணணும்னு விரும்புகிறவங்க you can contact the Telegram number in the description box given in the description box. Description boxல ஒரு Telegram number கொடுத்துருக்கேன், அதுக்கு டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வாங்கிக்கலாம். Okay, now let us get into today's class. Victorian Age Introduction. Queen Victoria. So நேம்லேயே உங்களுக்கு தெரியும் Victorian Age, Elizabethan Age மாதிரி இது Victorian Age. Victoria, Queen Victoria ruled the period. So இவங்க எப்போ குவீன் ஆகுறாங்க பாருங்க, in 1837 after her uncle William IV died. So அவங்க அங்கிள் இறந்தோடனே இவங்க வந்து குவீன் ஆகுறாங்க. She was only 18 years old. அவங்களுக்கு அப்போ அவங்க குவீன் ஆகுறப்போ she was just 18. Okay, her reign lasted until 1901. இவங்க ரொம்ப நாள் ஆட்சியில் இருந்த ஒரு குவீன்னா விக்டோரியா தான். அவங்க 1901ல இருந்து அதாவது 1837லேருந்து 1901 வரைக்கும் ஒரு லாங் பீரியட் குவீனாக இருந்திருக்கிறாங்க. Making her the longest serving British monarch at the time. Longest serving, long time இருந்த குவீன், மொனார்க், அரசன் அரசி அப்படின்ற அந்த பட்டம் வந்து இவங்களுக்கு தான், லாங் டைம் சர்வ் பண்ணவங்க. During her rule, Britain experienced great changes in industry, trade, science and society. அவங்க பீரியட்ல நிறைய சேஞ்சஸ் வந்து இங்கிலாந்துல வந்து நடந்தது, அதெல்லாம் பிரிட்டன்ல நடந்தது, அது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Queen Victoria and Prince Albert. Who is Prince Albert? Her husband. குவீனோட husband வந்து, excuse me, sorry for the interruption, அவங்க கசினே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. மாமா பையன் தான் பிரின்ஸ் ஆல்பர்ட். ஓகே, அவரை வந்து மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. பொதுவாக அரசாட்சி வந்து அந்த பெண் கிட்ட போகுதுன்னா அவங்களை குவீன்னு சொல்லுவாங்க, அவங்க ஹஸ்பண்டை கிங்னு சொல்ல மாட்டாங்க, பிரின்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. அரசாட்சி வந்து ஆண் கிட்ட போகுதுன்னா அவர் கிங். இப்போ பார்த்தீங்கன்னா பிரின்ஸ் சார்ல்ஸ் தான் கிங். ஓகே, ஸோ அந்த மாதிரி தான் ஒரு இது இருக்கு, பழக்கம் இருக்கு. இப்போ குவீன் கிட்ட தான் அரசாட்சி அவங்க வழி வந்தது. So Queen Victoria becomes the queen. அவங்க ஹஸ்பண்டை பிரின்ஸ்ன்னு தான் சொல்றாங்க.
Together they worked to strengthen the constitutional monarchy. So அந்த மொனார்கியை நல்லா ஸ்ட்ரெங்தன் பண்ண ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணாங்க. Prince Albert supported many reforms and helped organize important events like the Great Exhibition. So Great Exhibition சொல்லிட்டு ஒரு பெரிய ப்ரோக்ராம் எல்லாம் வந்து பிரின்ஸ் ஆல்பர்ட் நடத்தி சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தியிருக்காரு. கிரேட் எக்ஸிபிஷன் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். The Great Exhibition was held in London at the Crystal Palace. It celebrated Britain's industrial and imperial achievement. ஒரு பெரிய எக்ஸிபிஷன் நடந்தது. இது வந்து கிறிஸ்டல் பேலஸ்னு அவங்களோட லண்டன்ல அவங்களோட பேலஸ்ல நடக்குது. அது அவங்களோட புகழை வந்து பிரகடனப்படுத்துற மாதிரி இருந்தது. It's celebrated. அப்போ பார்த்தீங்கன்னா பிரிட்டன் வந்து அப்படியே உலகம் முழுக்க கலோனியல் செட்டப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா கண்ட்ரில இருந்தும் அவங்களுக்கு என்ன வந்துட்டு இருக்கு, காலனிஸ்ல இருந்தெல்லாம் பயங்கர வருமானம் வந்துட்டு இருக்க பீரியட். ஸோ அவங்க பெருமையா தங்களோட இண்டஸ்ட்ரியல் அச்சீவ்மெண்ட், இம்பீரியல் அச்சீவ்மெண்ட், இம்பீரியல்னா அவங்க வந்து பேரரசனா இருக்கிறாங்க இல்லையா, நிறைய இடத்துல அங்க இருந்துட்டே நிறைய கண்ட்ரிஸை ரூல் பண்றாங்க. Excuse me again. Yes. Over 13,000 exhibits were displayed and 6.2 million people visited. So 13,000 விஷயங்கள் வந்து அங்க காட்சி பொருளா வச்சிருக்கிறாங்க. 6.2 million people வந்து விசிட் பண்றாங்க. The profits from the event were used to public institutions like the Science Museum and Victoria and Albert Museum. இதுல வந்து ப்ராஃபிட்டை நிறைய பப்ளிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு யூஸ் பண்றாங்க. சயின்ஸ் மியூசியம் டெவலப் பண்ற, விக்டோரியா ஆல்பர்ட் மியூசியம் அதெல்லாம் டெவலப் பண்றதுக்கு அவங்க அந்த பணத்தை செலவிட்டாங்க. அடுத்ததான் பிரச்சனைகள், விக்டோரியன் ஏஜ்ல நடந்த பிரச்சனைகள்லாம் என்னன்னு பார்க்கலாம். Two important conflicts happen during this time. ரெண்டு பிரச்சனை அவங்களுக்கு வந்தது. த கிரைமியன் வார், இது வந்து எப்போ நடக்குதுன்னு பாருங்க, 1854 to 1856. Britain and France fought against Russia to stop its expansion. The war was brutal, with poor medical care leading to many deaths. Florence Nightingale became famous for improving hospital care, leading to modern nursing and the Red Cross movement. Crimean War அப்படிங்கிற வார் வந்து அப்ப நடக்குது. 1854லேருந்து 1856 வரைக்கும் பிரிட்டனும் பிரான்ஸும் ரஷ்யாவுக்கு எதிராக போராடுறாங்க. ஸோ யூரோப்பியன் பவர்ஸ் பிரிட்டனும் பிரான்ஸும் ரஷ்யாவுக்கு எதிராக போராடுறாங்க. ரஷ்யா நிறைய கண்ட்ரீஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி தன்னோட நாடு ஆக்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு எதிராக இவங்க வந்து சண்டையிடுறாங்க. வார் வந்து ரொம்ப ப்ரூட்டலாக இருந்தது, ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்துச்சு. நிறைய பேருக்கு மெடிக்கல் கேர் தேவைப்பட்டது. அந்த டைம்ல ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க தான் ஃப்ளோரன்ஸ் நைட்டிங்கேல். ஓகே, அவங்க அந்த நர்சிங் அவங்க பண்ணது மூலமா அவங்க ரொம்ப பிரபலமானாங்க ஃப்ளோரன்ஸ் நைட்டிங்கேல். ஸோ அவங்க ஹாஸ்பிட்டல் கேருக்காக அவங்க ரொம்பவே ஃபேமஸ் ஆனாங்க, leading to modern nursing and Red Cross movement. இது மூலமா நர்சிங், மாடர்ன் நர்சிங் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவுரை எல்லாத்துக்கும் கிடைச்சது. ரெட் கிராஸ் மூவ்மெண்ட் பத்தியும், அந்த ரெட் கிராஸ் மூவ்மெண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, இன்னைக்குமே ஹாஸ்பிட்டல் இதுக்கெல்லாம் அந்த சிம்பிள் போட்டிருப்பாங்க இல்லையா, ரெட் கிராஸ், அந்த மூவ்மெண்ட் பத்தியும் நிறைய விஷயங்கள் வெளிவர ஆரம்பிச்சது. எல்லாரும் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க ரெட் கிராஸ் மூவ்மெண்ட் பத்தி.
கிரைமியன் வார்க்கு அடுத்த பிரச்சனை அவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் மியூட்டினி. இந்தியன் மியூட்டினி அப்படின்னு சொன்னா சிப்பாய் கலகம்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தான் சொல்றாங்க. 1857 to 1858 நடந்தது அந்த Indian mutiny. Indian soldiers rebelled against British rule due to unfair treatment. அப்ப என்ன நடந்தது? பிரிட்டன் வந்து இந்தியாவை ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்ச அந்த ஆரம்ப காலம் அப்பவே சிப்பாய் கழகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஆரம்பிக்குது. இது வந்து இந்தியன் சோல்ஜர்ஸ் எல்லாம் ரிபல் பண்றாங்க பிரிட்டிஷ் அகெயின்ஸ்டா. The British crushed the rebellion and took direct control of India. ஆனா பிரிட்டிஷ் வந்து ஈஸியா அந்த சிப்பாய் கழகத்தை அடக்கி இந்தியாவை தன்னோட ரூல் கீழே கொண்டு வந்துடுறாங்க. In 1877, Queen Victoria was declared Empress of India. இப்போ 1877ல இந்தியாவோட எம்ப்ரஸ், இந்தியாவோட ராணியாவும் குவீன் விக்டோரியா ஆகுறாங்க. ஓகே, இங்கிலாண்டோட ராணி மட்டும் இல்ல, இந்தியாவோட ராணியாவும் பேரரசி, எம்ப்ரஸ்னா பேரரசி, ஓகே, பேரரசியாவும் இவங்க பிரகடனப்படுத்தப்படுறாங்க. She was declared Empress of India. Reforms and social changes. Many reforms took place during the Victorian era. ரீஃபார்ம்ஸ்னா சீர்திருத்தங்கள். இவங்க பீரியட்ல நடந்த இந்த சேஞ்சஸ், நல்ல சேஞ்சஸ் எல்லாம் என்னன்னு பார்க்கலாம். Reform Act of 1867. This law gave more men the right to vote, especially in cities. Reform ஆக்ட்னா voting right வந்து நிறைய மக்களுக்கு வந்து போய் சேர்ந்த விஷயம். இது வந்து நிறைய, ஏன்னா அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா ரீஃபார்ம் ஆக்ட் நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம். பணக்காரவங்க, ரொம்ப ராயல் பீப்புள், இவங்க மட்டும்தான் ஓட் பண்றதா இருந்தது. அவங்களுக்கு மட்டும்தான் ஓட் பண்ற அதிகாரம் இருந்தது. ஸோ அதெல்லாம் மாறி 1867ல இந்த ஓட்டிங் ரைட் வந்து எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது. எண்ட் ஆஃப் பப்ளிக் ஹேங்கிங்ஸ். அப்புறம் பொது வெளியில தூக்கு தண்டனை நிறைவேற்ற ஒரு பழக்கம் வந்தது. எல்லாத்துக்கும் முன்னாடி தூக்கு ஏத்துறது தப்பு செஞ்சவங்கள. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நிப்பாட்டுறாங்க. Executions were no longer public event. அப்போ எல்லாத்துக்கும் முன்னாடியும் கொல்றதெல்லாம் அந்த வழக்கம்லாம் நிப்பாட்டப்பட்டது. அவங்க பப்ளிக் ஹேங்கிங்ஸ் இல்லாம பிரைவேட் ஹேங்கிங்ஸ் தான் கொடுத்தாங்க. Women's rights. Elizabeth Garrett Anderson became the first female doctor in Britain in 1865. So விமன்கான rights improve ஆகுது, நல்லா படிக்க அலோவ் பண்ணப்பட்டாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் விமன் டாக்டர் இந்த பீரியட்ல தான் வர்றாங்க. In the early years, people were disappointed with reforms. The working class was ignored in the Reform Bill in 1832. 1832ல ஒரு ரிஃபார்ம் பில் வந்தது. அதுல வந்து பீப்புளை வந்து, அதாவது ஆர்டினரி பீப்புள் இருக்காங்களே, ஒர்க்கிங் கிளாஸ் பீப்புள், அவங்கெல்லாம் வந்து இக்னோர் பண்ணப்பட்டாங்க, அவங்கெல்லாம் ஒதுக்கி வைக்கப்பட்டாங்க. Middle class people protested against the corn laws which made food expensive. அதுக்கப்புறம் கார்ன் லா ஒன்று வந்தது. அந்த கார்ன் லாக்கு எதிராக வந்து மிடில் கிளாஸ் பீப்புள் ஃபைட் பண்றாங்க. ஏன்னா கார்ன் லானால, இதெல்லாம் ஒரு விதமான சட்டங்கள், ஒவ்வொரு சட்டமும் ஒவ்வொரு விதமான மக்களை வந்து பாதிக்குது. நான் 1832ல நடந்த ரீஃபார்ம் பில் வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புளோட ஓட்டிங் ரைட்ஸை பாதிக்குதுன்னு சண்டை வருது. அடுத்தது கார்ன் லாஸ். கார்ன் லாஸ் மூலமா மக்களுக்கு என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொன்னா, மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து ஃபுட்டோட விலை அதிகமாகுதுன்னு ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. The working class also demanded voting rights and better working conditions through the Chartist movement. So working class people வந்து voting rights வந்து கேட்குறாங்க, better working conditions கேட்குறாங்க through Chartist movement. Chartist movement மூலமா இந்த rights எல்லாம் அவங்க கேட்குறாங்க. By mid-Victorian era, 1846 to 1868, mid-Victorian era, Victorian period இடைப்பட்ட அந்த காலம். இதுல வந்து பிரிட்டன் பிகேம் மோர் ஸ்டேபிள், ரொம்ப ஸ்டேபிள் ஆகுது. கவர்மெண்ட் வந்து ரொம்ப அப்படியே ஸ்ட்ராங்கா இருக்கு. Economy grew and industry flourish, நல்ல எக்கானமில நல்ல வளர்ச்சி, இண்டஸ்ட்ரீஸ் நல்ல ஃபிளரிஷ் ஆகுது. Britain was known as the workshop of the world, உலகத்தோட ஒர்க் ஷாப், உலகத்தோட பட்டறை அப்படின்னு சொல்லி இங்கிலாந்துக்கு பேர் வருது. Wages improved, food was cheaper and class tensions erased. வேஜஸும் கூட்டி கொடுக்குறாங்க, மக்களுக்கான சம்பள உயர்வு நடக்குது, ஃபுட்டு வந்து குறைவான விலை கிடைக்குது. கிளாஸ் டென்ஷன்ஸ் ஈஸ்னா இப்போ பணக்காரங்க ஏழைகளை அந்த அமுக்குறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறையுது. People believed in progress and felt hopeful about the future. மக்களுக்கு வருங்காலத்தை பத்திய ஒரு நம்பிக்கை வருது, ப்ரோக்ரஸ் மேல ஒரு நம்பிக்கை வருது. அப்போ நிறைய நல்ல சேஞ்சஸ் வந்து விக்டோரியன் பீரியட்ல வருது. இதுக்கு முக்கியமான காரணம் அவங்க வந்து காலனைஸ் பண்ணிட்டாங்க உலகத்துல நிறைய பகுதியை. அப்போ அந்த பகுதியில இருந்தெல்லாம் வந்து நிறைய இன்கம் வந்து அவங்களுக்கு வந்துட்டு இருக்கு. அதுவும் ஒரு முக்கிய காரணமா பார்க்கப்படுது. Victorian society and materialism. Many Victorians focused on wealth and success. நிறைய விக்டோரியன்ஸ் வந்து பணத்தை சேர்க்கறதுல ரொம்ப குறியா இருந்தாங்க, வெற்றியை தேடணும்னு ரொம்ப முனைப்பா இருந்தாங்க. The Industrial Revolution made some people rich, but they lacked artistic taste. Industrial ரெவல்யூஷன்னால, industrial புரட்சினால என்ன ஏற்பட்டதுன்னா நிறைய மக்கள் ரிச் ஆகுறாங்க. ஆனா ஆர்ட் வந்து, அதாவது கலை பத்திய அந்த தாகம் எல்லாம் குறைஞ்சிட்டு வந்தது. They built large unattractive houses and filled them with too many decorations. அவங்க வீடுகள் கூட வந்து பெருசு பெருசா இருக்குமா, லார்ஜ் ஹவுசஸா இருக்குமா, ஆனா வந்து அழகா இருக்காது, ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்டிக் டேஸ்ட் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அன்அட்ராக்டிவா இருக்குமா வீடு. Society cared more about making money than appreciating art and culture. அப்ப மக்களுக்கு பணம் ஒண்ணுதான் குறியா இருந்ததே ஒழிஞ்சு கலை, இலக்கியம் இந்த மாதிரி விஷயங்கள், கலாச்சாரம் இது மேல நாட்டம் குறைஞ்சிட்டு இருந்தது. இது ஒரு பக்கம் பணத்தை நல்லா இன்க்ரீஸ் பண்றாங்க, ரொம்ப ரிச்சா ஸ்டேபிளா இருக்கு கவர்மெண்ட். ஆனா அதே சமயம் இந்த நல்ல அந்த உணர்ச்சிகளுக்கான அந்த இது இருக்கு இல்லையா, மக்களோட உணர்ச்சிகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய அந்த கலை, இலக்கியம், பண்பாடு இதெல்லாம் வந்து குறைஞ்சிட்டே போகுது இந்த விக்டோரியன் ஏரால. Matthew Arnold, a poet and critic, disliked this attitude. In his book Culture and Anarchy, he criticized Victorian society for caring only about wealth. He wanted people to value good art, architecture and literature. So Matthew Arnold மாதிரி poets எல்லாம் இதை அவங்க ஒர்க்ல எழுதியிருக்காங்க. அவர் தன்னோட கல்ச்சர் அண்ட் அனார்கி அப்படிங்கிற புக்ல என்ன எழுதியிருக்காருன்னா, இப்படி விக்டோரியன் ஏஜ் மக்கள் என்ன பண்றாங்க, பணத்தை பத்தி மட்டும் நினைக்கிறாங்க, குட் ஆர்ட் பத்தியோ ஆர்கிடெக்சர் பத்தியோ எங்களுக்கு கவலையே இல்லைன்னு திட்டியெல்லாம் எழுதியிருக்காரு. அந்த அளவுக்கு விக்டோரியன் சொசைட்டி வந்து பணத்துக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்றதை தெரிஞ்சுக்கிறோம். விமென்ஸ் க்ளோத்திங் பார்த்தீங்கன்னா, இந்த late Victorian era, women's fashion was uncomfortable. Dresses had very tight waistlines achieved using unhealthy corsets. These made it difficult to breathe. Some men like William Morris and Burne Jones tried to promote more comfortable and beautiful dresses. இது கூட ஒரு விஷயமா சொல்லப்படுது. என்னன்னா, விமனோட ட்ரெஸ்ஸஸ் வந்து ரொம்ப டைட்டா இறுக்கி பிடிக்கிற மாதிரி இருந்ததுதான். அதனால அவங்களுக்கு மூச்சு விட கூட சிரமமா இருக்குமா, அன்கம்ஃபர்டபுளா. வெளியே வரப்ப பயங்கரமான ஒரு ட்ரெஸ்ஸிங், ஓகே, எல்லா இடத்துலயும் இறுக்க கட்டி ஒரு ட்ரெஸ் ஃப்ராக் மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப அன்ஹெல்த்தியான ஒரு ட்ரெஸ்ஸா இருந்தது அப்படின்னு சொல்லி சில மென் வந்து like William Morris and Burne Jones எல்லாம் கம்ஃபர்டபுள் பியூட்டிஃபுல் ட்ரெஸ்ஸஸை ப்ரொமோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. Trade, industry and science. Britain was global leader in trade, industry and science. Important developments included inventions. அதாவது குளோபல் லீடர் ஆயிட்டு வருது, உலகத்துக்கே ஒரு அரசன் ஆயிட்டு இருக்கு அந்த டைம்ல வந்து பிரிட்டன். ஓகே, ட்ரேட் ஆகட்டும், இண்டஸ்ட்ரி ஆகட்டும், சயின்ஸ் எல்லாத்துலயுமே அது என்ன பண்ணுது, டாப்பா போயிட்டு இருக்கு. அவங்க ஏன்னா பணம் நிறைய குவிஞ்சிருக்கு, அவங்களால எல்லாமே நல்லா பண்ண முடியுது. இன்வென்ஷன்ஸ், நிறைய கண்டுபிடிப்புகள் இங்கிலாந்துல இருந்து வருது. Steam engine, railways were created in Britain. Okay, so இதெல்லாம் அவங்களோட கண்டுபிடிப்புகளா பார்க்குறோம். Ship building also improved with the use of steel and iron. Ship பில்டிங்கும் iron, steel மாதிரி மெட்டல்ஸ் எல்லாம் வச்சு ஸ்ட்ராங்கா ஷிப்பை பில்ட் பண்றாங்க. Britain led in global trade, staying ahead of France, Germany and the US. So மற்ற கண்ட்ரிஸ், மற்ற யூரோப்பியன் பவர்ஸ் அவங்களும் காலனைஸ் எல்லாம் பண்றாங்க. ஆனா அவங்க எல்லாத்த விட இங்கிலாந்து வந்து டாப்ல இருக்கிறாங்க. Medicines. Dr. James Simpson discovered chloroform, making surgeries painless. குளோரோஃபார்ம்ன்ற மருந்தை வந்து டாக்டர் ஜேம்ஸ் சிம்சன்றவர் கண்டுபிடிக்கிறாரு. இந்த குளோரோஃபார்ம் தடவுனா அனஸ்தட்டிக் எஃபெக்ட் கொடுக்கும், வலி இல்லாம சர்ஜரி பண்ணலாம். Louis Pasteur introduced inoculation and pasteurization. Joseph Lister used antiseptics to prevent infections. Sir Ronald Ross discovered the cause of malaria. So இதெல்லாம் other inventions in medicines. Okay, so மெடிசன்ஸ்ல மற்ற விஷயங்களையும் நம்ம இது மூலமா தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இங்கே ஒரு டேர்ம் இருக்கு இல்லையா, Inoculation and pasteurisation ஒரு டேர்ம் யூஸ் பண்ணியிருக்கோம். இனாகுலேஷன் அப்படின்னு சொன்னா அந்த தடுப்பூசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி போடுறது. பாஸ்டரைசேஷன் அப்படின்னு சொன்னா இந்த மோசமான பாக்டீரியாஸை அழிக்கிறதுக்கு, இந்த ஆன்டி ட்ரக்ஸ் இல்லையா, anti bacteria, anti virus drugs, இதெல்லாம் வந்து தான் லூயிஸ் பாஸ்டர் இன்ட்ரடியூஸ் பண்றாரு. ஜோசப் லிஸ்டர் அவர் ஆன்டிசெப்டிக்ஸ் யூஸ் பண்றாரு இன்ஃபெக்ஷன்ஸ் தடுக்கிறதுக்காக. சர் ரொனால்டு ராஸ் அவர் வந்து மலேரியாக்கான காசை வந்து கண்டுபிடிக்கிறாரு. Okay, other inventions of the period பார்த்தீங்கன்னா bicycle, typewriter, camera, gas lighting, electricity, telephone எல்லாமே இந்த பீரியட்ல தான் கண்டுபிடிக்கப்படுது. எலக்ட்ரிசிட்டிலேருந்து எல்லா விஷயமும் இந்த பீரியட்ல கண்டுபிடிக்கப்படுது. முக்கியமான விஷயங்கள் bicycle, typewriter, camera, gas lighting, electricity and telephone. While not all were invented in Britain, the British benefited greatly from them. இது எல்லாமே பிரிட்டன்ல கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு இல்லை, யூரோப்பை சுத்தி இருக்க யூரோப்ல இருக்கிற நாடுகளால தான் முக்கால்வாசி கண்டுபிடிக்கப்பட்டது. மற்ற கண்ட்ரிஸை விட யூரோப்புக்கு இதனால பல லாபம் கிடைச்சது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். Okay, while not all were invented in Britain, எல்லாமே பிரிட்டனால கண்டுபிடிக்கப்படலை இப்போ லிஸ்ட் பண்ண எல்லாமே. பட் they benefited greatly, அவங்களுக்கு இதனால ரொம்ப பெனிஃபிட்ஸ் இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறோம். Scientific changes to religion. The biggest scientific shock was Charles Darwin's theory of evolution. His books Origin of Species and Descent of Man changed Christian beliefs. Many people lost faith in God. Poets like Tennyson and Arnold expressed this confusion in their writings. இதுல இன்னொரு சயின்ஸ் வந்து பயங்கரமா முன்னேற்றம் வருது. சார்ல்ஸ் டார்வினோட தியரி ஆஃப் எவல்யூஷன் வருது. அவரோட origin of species, descent of man, மனுஷன் எப்படி வந்தான், உயிரினங்கள்லாம் எப்படி தோன்றின, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் சொல்றாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா, அது மொதல் வரைக்கும் காடு தான் கிரியேட் பண்ணான்றது மாதிரி உலகத்து அந்த சயின்டிபிக்கா தெரிகிற விஷயங்கள்லாம் மக்களோட நம்பிக்கைகளை பயங்கரமா குழப்பிருச்சு. அவங்க என்ன நம்பிட்டு இருந்தாங்க, கடவுளால படைக்கப்பட்டோம் நம்பிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லைங்கிற மாதிரி ஒரு தியரியை சார்ல்ஸ் டார்வின் சொல்றாரு. அப்ப நிறைய கன்ஃபியூஷன். இப்போ இந்த மாதிரி கன்ஃபியூஷனை நம்ம டென்னிசன் அர்னால்டோட ஒர்க்ஸ்லையும் பார்க்கலாம். Okay, religion in the Victorian era. At the start of Queen Victoria's reign, the Church of England had many problems. Some clergy members were very rich, while others were very poor. Religion நிறைய ப்ராப்ளம்ஸை சந்திச்சது. கிளர்ஜி மென் சில பேர் ரிச்சா இருப்பாங்க, ஒரு சில போஸ்ட்ல இருக்கவங்க, ஒரு சில போஸ்ட்ல இருக்கவங்க புவரா இருந்தாங்க. The bishops were unpopular for opposing reforms. Sir Robert Peel created a commission to fix these issues. Bishops எல்லாம் அன்பாப்புலர் ஆயிட்டாங்க, ஏன்னா ரிஃபார்ம்ஸ் எல்லாம் அவங்க அப்போஸ் பண்ணாங்க. அப்ப நடந்த சீர்திருத்தங்களை எல்லாம் அவங்க அப்போஸ் பண்றதுனால பிஷப்ஸோட அந்த முக்கியத்துவம் குறைஞ்சிட்டே வந்தது. ஓகே, அதுக்கப்புறம் இந்த mid Victorian period religion was taken seriously. Society was divided into godly and ungodly people. Respectability was important. Mid Victorian பீரியட்ல பாத்தீங்கன்னா ரிலிஜனை ரிலிஜனை வந்து கேள்விக்குறியாக்குற மாதிரி Theories வருது. அதுக்கப்புறம் திடீர்னு ரிலிஜன் வந்து சீரியஸா எல்லாரும் எடுத்துக்கிறாங்க. சொசைட்டியை வந்து ரெண்டா பிரிக்கிறாங்க, காட்லி பீப்புள், அன்காட்லி பீப்புள், கடவுளை நம்புறவங்க நம்பாதவங்க மாதிரி. ரெஸ்பெக்டபிலிட்டி வாஸ் இம்பார்ட்டன்ட், மரியாதையை ரொம்ப எதிர்பார்த்தாங்க மக்கள். Even talking about the human body was considered improper. எந்த அளவுக்குன்னா இப்போ இந்த நிறைய இந்த தியரி வந்து நிறைய மக்கள் குழம்பிட்டதுனால ரிலிஜனை பயங்கரமா இன்சிஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உடம்பு பத்தி பேசுறது கூட இம்ப்ராப்பரா கருதப்பட்டது, நல்லதில்லைன்னு கருதப்பட்டது. Girls wore long gowns that covered them completely. பெண்களுக்கெல்லாம் லாங் ட்ரெஸ்ஸஸ் கொடுக்கப்பட்டது, நீங்க ஃபுல்லா கவர்டா தான் வெளியே போகணும் அப்படின்லாம் சொல்லப்பட்டது. However, not everyone was religious. ஆனா எல்லாருமே ரிலிஜியஸாவும் இல்லை. அப்படி ரிலிஜியஸா இருந்தவங்க தான் இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்றாங்க. Many poor people did not attend church because of lack of space, proper clothes or resentment toward religious teachings. நிறைய பேர் வந்து சர்ச்சை சரியா அட்டன் பண்ணல. அதுக்கு நிறைய காரணம் இருந்தது. ஒண்ணு, அவங்க ப்ராப்பர் க்ளோத்ஸ் போடாம எல்லாத்துக்கு முன்னாடி எப்படி போறதுன்னு நினைக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து ரிசன்ட்மெண்ட் பிடிக்கல அவங்களுக்கு ரிலிஜியஸ் டீச்சிங், அதை வெறுக்கிறாங்க, அதனாலயும் போகல. Some educated people also lost faith due to scientific discoveries. சில எஜுகேட்டட் பீப்புளுக்கு என்ன நடக்குதுன்னா they lost faith. எதனால? சயின்டிபிக் டிஸ்கவரிஸ்னால. சார்ல்ஸ் டார்வின் தியரி மாதிரி ஒரு சில Theories வந்ததுனால அவங்களுக்கு நம்பிக்கை இழந்துட்டாங்க கடவுள் மேல. By the end of the century religious belief declined. அந்த செஞ்சுரி முடியிற போறப்போ, 19th century முடியிறப்போ நிறைய மக்கள், அதாவது ரிலிஜியஸ் பிலீஃப், கடவுள் நம்பிக்கை குறைஞ்சிட்டே தான் வந்தது. People no longer followed strict church tradition. இப்படிதான் இருக்கணும், நீங்க இது காலையில கண்டிப்பா மாஸ் அட்டன் பண்ணணும், சண்டே வரணும், இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலா சர்ச் எல்லாம் அட்டன் பண்ணுவாங்க இல்லையா, அது எல்லாமே குறைய ஆரம்பிக்குது. ஏன்னா அவங்களுக்கு நம்பிக்கை குறைஞ்சிருச்சு. Sunday was no longer just for worship. சண்டேனா worship டேன்னு இருந்தது, அதெல்லாம் மாறிடுச்சு. Museums, art galleries and weekend trips became popular. அதுக்கு பதிலாக மக்கள் எதுல கவனம் செலுத்த ஆரம்பிச்சாங்க? ட்ரிப்ஸ் போகிறதுல கவனம் செலுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஆர்ட் கேலரி, வீக்கெண்ட் ட்ரிப்ஸ் இதெல்லாம் போக ஆரம்பிக்கிறாங்க. After Darwin's theories, religion never had the same influence again. டார்வினோட Theories அப்புறம் ஓகே, எப்படி வந்து மனுஷன் உருவாகுறான், உயிரினம் எப்படி உருவாகுதுன்னு அவர் சொன்ன தியரிக்கு அப்புறம் மக்களுக்கு திரும்பவும் கடவுள் மேல, அதாவது ரிலிஜன் மேல திரும்ப நம்பிக்கை பெரிய அளவுல வரவே இல்லை. Conclusion, during Victorian era of 64 years, இது வந்து 64 இயர் ரெயின், ரெயின்னா ரூல், REIGN கொடுத்துருக்கோம் இல்லையா, இதை ரெயின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். This is ரூல்னு அர்த்தம். 64 இயர்ஸ் அவங்க ரூல் பண்றாங்க, லாங்கஸ்ட் பீரியட் ஆஃப் எனி மொனார்க்னு சொல்லிட்டோம். Britain change greatly. பிரிட்டனோட ஃபுல்லாவே பிரிட்டன் என்ன அது தலைகீழா மாறுது. The country went from having political instability to economic growth. அதுக்கு முதல் பீரியட் பொலிட்டிக்கலாக கொஞ்சம் இன்ஸ்டேபிளாக இருந்தது, சரி ஸ்டேபிளாகவே இல்லை. அது மாதிரி இந்த பீரியட் வந்து 64 இயர்ஸ் அவங்க குவீன் விக்டோரியாவை கிராண்ட்மான்னு சொல்லுவாங்களாம், அந்த அளவுக்கு வந்து அவங்க வயசாயிட்டாங்க. Industry flourished and many reforms improved society. Okay, industry பயங்கரமா நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வருது, ரிஃபார்ம்ஸ் நிறைய நடக்குது, சமூகத்துல நிறைய நல்ல சீர்திருத்தங்கள் வருது. However, materialism grew and religion declined. அப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? இண்டஸ்ட்ரி ஃபிளரிஷ் ஆகுது, பணம் நல்லா குவியுது, மெட்டீரியலிசம் குரு ஆகுது, பொருளாதாரம் முன்னேறுது. ஆனா என்ன குறையுது? ரிலிஜியன், மதம், மத நம்பிக்கைகள் குறையுது. By the end of the Victorian era, Britain was no longer the same. Victorian era முடிகிறப்போ Britain பழைய பிரிட்டனா இல்ல, கம்ப்ளீட்டா மாறி இருக்கு. It had moved toward modernity. மாடர்னா மாறுது. மாடர்னிட்டிக்கு வந்து விக்டோரியன் எரா ஒரு முக்கியமான காரணமா அமையுது. Shaping the future of the 20th century. 20th செஞ்சுரிக்கு முன்னேற்போடு தயாராகுது இந்த விக்டோரியன் எரா. முடிவு வந்து அடுத்த செஞ்சுரி என்ன பண்ணுது? கிராண்டா மாடர்னா welcome பண்ண தயாராயிடுச்சு. So this is Victorian Age in social history of England. Hope you liked. Like and subscribe for more such videos. Press the bell icon for continuous notifications and thank you for watching.